அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்க்கக்கூடிய பகுதி திருப்பாவை. திருப்பாவையில் ஏற்கனவே செய்யுள் 1லிருந்து 4 வரைக்கும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி செய்யுள் எண் 5, 6 பாடல், அதற்குரிய விளக்கம். பாடல் 7, அதற்குரிய விளக்கம். பாடல் 8, அதற்குரிய பொருள் விளக்கம். பாடல் அதனுடைய விளக்கத்தினுடைய தொடர்ச்சி. பாடல் 9, 10 பொருள் விளக்கம். பாடல் எண் 8 அதற்குரிய பொருள் விளக்கமும். திருப்பாவை ஆண்டாளுடைய படங்கள், திருவில்லிபுத்தூர் கோயில், இரண்டு ஆழ்வார்களுடைய சிறப்பான அந்த இடம், அந்த ஊர், திருமால் படம். நன்றி, வணக்கம்.